யானை கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. யானை உங்கள் கனவுல வந்துச்சுன்னா என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, யானை கனவுல வந்தால் கனவு காண்பவர் திருமணம் ஆகாமல் இருந்தால் விரைவில் அவருக்கு நல்ல வரன் கிடைத்து திருமணம் ஆகும் அப்படின்னு அர்த்தங்க. கூட்டமாக இருக்கும் யானை கனவுல வந்தால், கூட்டமாக இருக்கும் யானை கனவுல வந்தால் கனவு காண்பவருக்கு ஏதேனும் பரம்பரை சொத்துக்கள் இருந்தால் அந்த சொத்து தனக்கு வருவதற்கு பிரச்சனைகள் ஏதும் இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி பரம்பரை சொத்துல உங்களோட பங்கு உங்களுக்கு கிடைக்கும்னு அர்த்தம். யானைக்கு உணவு அளிப்பது போல கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன்னு தெரிஞ்சுக்கலாம். யானைக்கு உணவு அளிப்பது போல கனவுல வந்தால் கனவு காண்பவருக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். உறவினர் மற்றும் நண்பர்கள்கிட்ட அதிக அன்பு கிடைக்கும். இதுவே யானை தந்தம் கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். யானை தந்தம் கனவுல வந்தால் கனவு காண்பவருக்கு வரவிருக்கும் சந்தோஷம், வெற்றியை இந்த கனவு உணர்த்துது. யானை மேல் சவாரி செய்வது போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. யானை மேலே சவாரி செய்வது போல கனவு வந்தால் கனவு காண்பவருக்கு வரவிருக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். குடும்பத்தில் தொழிலில் நல்ல மரியாதை கிடைக்கும். இறந்த யானை கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இறந்த யானை கனவுல வந்தால் கனவு காண்பவருக்கு இது ஒரு கெட்ட கனவாக இருக்கிறது. வரவேற்கும் ஆபத்தை இந்த கனவு உணர்த்ததுங்க. நீங்கள் தேவையில்லாத செயல்களை செய்து பிறரின் வெறுப்புக்கு ஆளாகிறீங்க. அதனால கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். உங்கள் கனவுல யானை எப்படி வந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை
நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.